ராம ராவணா விபீஷண நூதன கத்தாவ எனும் ராம ராவணன் விபீஷணனின் புதிய கதை என இந்த நூலுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
ඊයේ පෙරේදා ශ්‍රී රාම් ජන්මභූමි තීර්ථ
அண்மையில் அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையின் பொருளாளர் சுவாமி கோவிந்த தேவ் கிரிஜி மகாராஜ் நாட்டுக்கு வருகை தந்தார். ஒன்பது இடங்களை அபிவிருத்தி செய்வதற்காக ஐந்து பில்லியன் டாலருடனேயே அவர் இலங்கைக்கு வருகை தந்தார். இந்த ஒன்பது இடங்களையும் அறிமுகப்படுத்தியதன் பின்னர் இலங்கையும் இந்தியாவும் இருவேறு நிலப்பரப்புகள் அல்ல, ஒரே நிலத்தின் இருவேறு பகுதிகள் எனவும் கூறியுள்ளார். இலங்கை என்பது இந்தியாவை பொறுத்த மட்டில் ஒரு நிலப்பரப்பு மாத்திரம் அல்ல என்றார். மகாபாரதத்திற்கு அப்பால் சென்று அகண்ட பாரதம் என்ற திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அகண்ட பாரதம் என்பது பிரிக்கப்படாத ராஜ்யம். அதற்குள் நேபாளமும் பூட்டானும் இணைக்கப்பட்டுள்ளன. பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இணைத்துக் கொள்ளப்படும். நாம் மாத்திரம் விடுபடுவோம் என நினைக்க முடியாது.
අපි එයින් විනිර්මුක්ත වේ යැයි කියා සිතන්න බැහැ.
ඉන්දියාවට තියෙනවා කලාපීය බලවතා වීම සහ පාලකයා වීමේ
பிராந்திய வல்லரசாகவும் அதன் தலைவராகவும் செயற்பட வேண்டும் என்ற லட்சியத்துடன் இந்தியா செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த லட்சியத்துடன் இந்தியா பல ஆண்டுகளாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயற்படுவதற்கு சீனா அவற்றின் எதிர் நாடாக செயற்படுவதே காரணம். ஆசியாவில் நேட்டோ ஒன்றை அமைக்கும் முயற்சியில் அந்த இரண்டு நாடுகளும் ஈடுபட்டுள்ளன. அந்த முயற்சி வெற்றியடைவதற்கு இலங்கை தேவைப்படுகிறது. அதற்காகவே இவை அனைத்தும் இடம்பெறுகின்றன. இந்த முயற்சியை அறிந்து அதனை நாம் தோற்கடிக்கவில்லையாயின் மீண்டும் இலங்கை தோல்விக்குள் விழுவதை தவிர்க்க முடியாது.
හැකි ලොකුම අභාග්‍යය ස්වාධීනත්වය නැතිවීම.
විභීෂණ පරිච්ඡේදය ඇතුලේ අපේ
விபீஷண அத்தியாயத்துக்குள் எமது சமூகத்தின் இருப்பு வரலாற்று ரீதியாக எமது கலாசார அடித்தளத்தை தாங்கி நிற்கிறது. அதனை தடுக்கும் வகையில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அமைந்துள்ளன. மற்றைய பக்கத்தில் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்துள்ள இலங்கையை மீட்டெடுக்கும் முயற்சியாக ஏழு கட்டங்களாக இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பது தொடர்பான திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் இருந்து இந்தியாவுக்கு தற்போது பாலம் அமைப்பது தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அது ஒரு திட்டம். மற்றைய பக்கத்தில் எரிபொருளூடாக இந்தியாவுடன் இணைப்பை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபையை பன்னிரண்டு கூறுகளாக பிரித்து அதன் அதிகாரத்தை நிர்மூலமாக்கி அதனை முழுமையாக இந்தியாவுக்கு வழங்குவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இந்தியாவின் ரூபாவை இலங்கையின் புழக்கத்தில் இருக்கும் நாணய அலகாக பயன்படுத்துவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்டு சுங்கத்தினையும் ஒன்றிணைப்பதே அடுத்த திட்டம். இந்த அனைத்து வேலைகளையும் செய்ததன் பின்னர் இலங்கை இந்தியாவின் இறைமைக்குள் உட்படாமல் இருக்குமா? அதன் பின்னர் அட்கா ஒப்பந்தத்தையும் கைச்சாத்திடுவதற்கு இவர்கள் தயாராகியுள்ளனர்.
ஒரு செயலாளரிடம் இதனை கையளித்து இந்தியாவுக்கு ஏற்புடைய விதத்தில் அட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட உள்ளனர். அதற்கிடையில் ராமாயணத்தை ஒத்த இருபத்தோரு இடங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இந்தியர்கள் இங்கு வருகை தந்து தோசை கடைகளை போட்டுக் கொள்வார்கள். மற்ற பக்கத்தில் இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இந்தியாவில் இல்லாத ஸ்ரீராமர் சீதா தேவி இருந்த இடங்களை இலங்கையில் பார்த்து அவர்களின் கடையிலேயே தோசை உண்டு அவர்களின் நிதியிலேயே அதற்கான கட்டணத்தை செலுத்துகின்றனர். அதன் பின்னர் அவர்களின் பஸ்ஸிலேயே மீண்டும் இந்தியாவுக்கு செல்கின்றனர். எமது நாட்டை இருபத்தொன்பதாவது மாநிலமாக மாற்றும் தலையெழுத்தை தவிர வேறு எதனையும் அவதானிக்க முடியவில்லை.
වෙන අත්පත් වෙන ඉරණමක් නම් අපට පේන්නේ නැහැ.